ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டார்கள். அன்புள்ள சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதத்தில் வர அமாவாசை, அதாவது மாசி மாதத்தில் வந்த சிவராத்திரிக்கு அடுத்து வர முதல் அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு எளிய தாந்திரிக வழிமுறை என்னென்னா, எவ்வளோ கடன் இருந்தாலும் அது உடனே அடைஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து பணம் வந்து மலை மாதிரி குவியும். நீங்கள் வேணாம் வேணாம்னு சொன்னால் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பண வரவு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எளிய தாந்திரிக வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த நாளும் கோளும் செய்வதை போல் நல்லவர்கள் கூட செய்ய மாட்டார். இந்த மாதிரி அமாவாசை, அதே மாதிரி வந்து இந்த மூன்றாம் பிறை, பௌர்ணமி, இந்த மாதிரி ஒரு சில நாட்களில் நம்ம இந்த சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி விரதம், சஷ்டி விரதம், இந்த மாதிரி நாட்களில் நம்ம ஒரு சில இந்த தாந்திரிக வழிபாடெல்லாம் பண்ணும்போது நமக்கு வேணுன்றதை வந்து நம்ம கேட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பிரபஞ்சம் நம்ம கொடுக்கறது வேற, பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நம்ம வேணுன்றதை இது எனக்கு வேணும் அப்படின்னு அப்படின்னு நம்ம கேட்டு வாங்கிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை கொடுக்கும் இந்த அமாவாசை, பௌர்ணமி, அந்த மூன்றாம் பிறை, அதுக்கடுத்து இந்த சஷ்டி விரதம், சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி ஒரு சில நாட்கள்லாம் சொல்லலாம். அதுதான் ஒரு சில நாட்களில் நம்ம செய்யக்கூடிய அந்த எளிய தாந்திரிக முறை வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன வேணும்னு கேட்குறோமோ அதை உடனே கொடுக்கும். அந்த மாதிரி இந்த அமாவாசையில் நம்ம செய்ய போகிற ஒரு எளிய தாந்திரிக வழிபாடு வந்து உங்கள் வீட்டில் எவ்வளோ கடன் இருந்தாலும் அது விரைவில் அடைஞ்சிரும். அதே மாதிரி அந்த கடன் அடைஞ்ச அதே வேகத்தில் பணம் மலை மாதிரி குவியும். சரிங்களா? நீங்கள் வந்து என்னடா அம்மா பணத்தை வச்சு நம்ம என்னடா பண்ண போகிறோன்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு எளிய தாந்திரிக வழிபாட்டை தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்பயுமே அமாவாசை, இந்த மூன்றாம் பிறை பௌர்ணமி முக்கியமான நாள். சரிங்களா? சந்திரனை வந்து நீங்கள் வந்து மனசார நீங்கள் வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் பண வரவு அதிகமாக இருக்கும். இந்த அமாவாசை அன்னைக்கு நெய்யில் வந்து, சரிங்களா, நம்ம வந்து த செய்ய போகிற தாந்திரிகத்துக்கு வந்து தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெய், அதாவது உங்கள் வீட்டிலே நீங்கள் வந்து செஞ்ச நெய்யாக இருந்தாலும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கடையில் பாக்கெட் நெய் கூட வாங்கிக்கோங்க, எந்த நெய்யாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஒரு அஞ்சு ரூபா நாணயம். சரிங்களா? அஞ்சு ரூபா நாணயம், அஞ்சு ரூபா அஞ்சுன்ற ஒரு எண்ணுக்கு வந்து கடனை அடைக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதேமாதிரி பணத்தை பன்மடங்கு பெருக்கக்கூடிய சக்தி. அஞ்சுன்றது வந்து ஒரு ராசியான நம்பர். சரிங்களா? அஞ்சுன்றது ஒரு ராசியான நம்பர். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு. அதாவது அஞ்சில் ஒருத்தனுக்கு குரு வந்துட்டுன்னு வச்சுங்களேன், அவனுக்கு எல்லாமே ஏ டு செட் எல்லாமே பாசிட்டிவாக நடந்துடும். எல்லாமே எல்லா ஒரு மனுஷன் அவனுடைய வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவை எல்லாமே கிடைக்கும். அது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அந்த மாதிரி தான் இந்த அஞ்சு ரூபா நாணயன்றது. அந்த அஞ்சுன்றது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ், கடன் இருந்தால் கூட அது ஒரு நெகட்டிவ் தானே. நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய அது ஒரு மைனஸ் தானே, நம்மளுடைய ப்ளஸ்ஸு கிடையாதுல்ல கடன் இருந்தால். அதை வந்து மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிடும். கடனை அடைச்சி நம்ம வீட்டில் வந்து பண வரவு அதிகரிக்கும், பணக்காரங்களாக மாற்றக்கூடிய ஒரு நம்பர் தான் அஞ்சு. அதனால தான் நம்ம அந்த அஞ்சு ரூபா நாணயத்தை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு பீஸு வசம்பு, நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் வசம்பு.
அதுக்கடுத்து வந்து நெய் கொஞ்சம், வசம் கொஞ்சம், ரெண்டு பீஸ் வந்து கற்பூரம். இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இதை வந்து இன்னைக்கு வந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த அமாவாசை திதி இருக்குது, சரிங்களா? இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும்குள்ளே நம்ம இதை எப்போ வேணாலும் செய்யலாம், சரிங்களா? இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அமாவாசை திதின்றது ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாதம் பத்தாம் தேதி இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. இந்த பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். அதாவது சில பேருக்கு வந்து கடன் இருக்குது, அது அடையலாம், கடன் உடனே அடைஞ்சிடும். சில பேர் வந்து உடல்நல கோளாறாக இருக்காங்க, ரொம்ப என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, ரொம்ப ஆரோக்கியத்தில் குறை இருக்குன்னா ஆரோக்கியமாயிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் ஏதாவது தேக்கமாக இருக்குது அப்படின்னா வியாபாரத்தில் நல்ல பண வரவு இருக்கும், இருக்கிற தடைகள்லாம் விலகிடும், வீட்டில் இருக்கிற பில்லி சூனியம் எல்லாமே சரியாயிடும், பில்லி சூனியம் எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து சரியாக படிக்கல, உங்களுக்கு ஏதாவது வேலையில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் செய்கிற வேலையில் வந்து மேலதிகாரி தொந்தரவு இல்லை, பக்கத்தில் நைபரே இருப்பானோ, மேலதிகாரி தொந்தரவுலாம் அது அடுத்த விஷயம். அப்படியே நெய்பரே நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணால் அதை அப்படியே போய் சொல்லிவிடுவான், உங்கள் எதிர்க்கே சொல்லிவிடுவான், எதற்கும் சொல்லிவிடுவான், இல்லை உங்களுக்கு அடுத்தவும் சொல்லிவிடுவான், சரிங்களா? இந்த மாதிரி கோளாறு எல்லாமே சரியாயிடும். அதாவது ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ரெண்டு கற்பூரம், இந்த கற்பூரத்தை எரித்து அந்த எரிய வச்சு அந்த அந்த வசம்பு அதில் போட்டு எரிங்க. நல்லா அது வந்து சாம்பலாகிற வரைக்கும் எரியணும், சரிங்களா? கற்பூரம் எரிஞ்சு முடிஞ்சால் அந்த நெய் எரியும். இந்த வசம்பு வாசமும் இந்த இந்த நெய் வாசமும் உங்கள் வீட்டையே ஒரு மாதிரி நல்லா நறுமணம் மிகுந்த ஒரு இதுவாக இருக்கும். அந்த கெட்ட சக்தி எல்லாமே வெளியில் போயிடும், லட்சுமி கடாட்சமாக உள்ளே வரும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் வந்து இந்த வசம் நல்லா எரிஞ்சு கறியாக மாறினதும் அந்த கறி என்ன பண்ணுன்னா ஒரு துணியில் கர்ச்சிப் மாதிரி கிழிச்சிக்கோங்க துணியை. அந்த துணி வந்து கருப்பு கலரில் இருக்கக்கூடாது, வேறு எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம், கருப்பு கலரில் இருக்கக்கூடாது, வேறு எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம். அதை நீங்கள் கிழிச்சு அந்த துணியை அதில் வந்து இந்த சாம்பலை கொட்டி அஞ்சு ரூபா நாணயம் இருக்குது இல்லைங்களா, அஞ்சு ரூபா நாணயம் இந்த நெருப்பில் போடக்கூடாது, அஞ்சு ரூபா நாணயம் அதை தனியாக வச்சுக்கணும். அது அந்த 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 வசம்போட சாம்பலில் சேர்த்து கட்டி வைக்கிறதுக்கு தான் அந்த அஞ்சு ரூபா நாணயம். அதை வச்சு கட்டி அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்களா, பூஜை ரூமில் நீங்கள் நைட்டு முழுக்க வச்சு அந்த அமாவாசை நைட்டு முழுக்க வச்சுட்டு நாளை காலையில் எடுத்து, சரிங்களா, திங்கக்கிழமை காலையில் எடுத்து அதை வந்து உங்கள் பீரோ பீரோவில் நீங்கள் பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைங்க, சரிங்களா? வச்சிங்கன்னா இந்த அந்த வசம்போட சாம்பல் இருக்கு இல்லையா, வசம்போட சாம்பல் இந்த அஞ்சு ரூபா இதுக்கும் சந்திரனுக்கும் டைரெக்டாக கனெக்ஷன் வந்துடும். நீங்கள் என்ன வேண்டிட்டு நீங்கள் வைக்கிறீங்களோ அது அந்த சந்திர பகவான் கொடுத்துருவாரு. கடன் இருக்குது, கடன் அடையணும், இல்லைன்னா எனக்கு பணம் வரணும், ரொம்ப பணம் வர அதிகமாக வேணும், அதேமாதிரி நான் வந்து எல்லாத்துலேயுமே எனக்கு அதிகமாக பணம் வரணும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் வைங்க. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை கொடுக்கும். தாந்திரிக வழிபாடுன்றது வந்து நமக்கு நம்ம என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வந்து இறைவன்ட்ட டைரெக்டாக கேட்டு வாங்குறது தான் தாந்திரிக வழிபாடு. இதை வந்து நீங்கள் இன்றைக்கி அமாவாசை நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எப்போ வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இதை பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுருக்கலாம், சரிங்களா? பீரோவிலே வச்சுருக்கீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும். அடுத்த வருஷம் அமாவாசை அப்போ தான் இதை வந்து அந்த துணியை அவுத்துட்டு அந்த சாம்பலை என்ன பண்ணோன்னா அந்த கிச்சனில் இருக்கிற வாஷ் பேஷனில் தண்ணியில் திறந்து விட்டு அதில் விட்டுடலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியில் போட்டுருங்க. அதே மாதிரி நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் நம்ம செய்கிறோன்னு வச்சுக்க, நம்ம ஒரு வேலை செய்கிறோன்னா அது ஏதோ ஒரு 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 காரணத்துக்காக தான் செய்கிறோம். நம்ம அந்த வேலை செய்கிறோம், இந்த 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 காரணத்துக்காக செய்கிறோம், இது கண்டிப்பாக முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து அந்த நம்பிக்கையோடு பண்ணணும். அந்த நம்பிக்கையோடு பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் முயற்சி பண்ணணும். நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்களோ, என்ன இது பண்ணுறீங்களோ எல்லாமே முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம இதெல்லாம் பண்ணிட்டோம் நமக்கு வந்து அடைஞ்சு போயிடும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் உங்கள் முயற்சி பண்ணுங்கள், அதுக்கான பலன் அந்த சந்திர பகவான் கொடுப்பாரு, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நம்ம ஒரு விஷயத்த ஒரு தாந்திரிக பண்ணுறோன்னா அதை பண்ணிட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஓடணும்னு தான் ஒன்பதாம் இடத்துல குரு, சரிங்களா? முயற்சி பண்ண முயற்சி தான் உங்களை வந்து நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் தான் இப்போ நாலு பேரை பார்க்க முடியும், ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும், சரிங்களா? ஏதாவது முயற்சி பண்ணுங்கள். பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான கிளைமேட், அதுக்கான வழிமுறை உங்களுக்கு வந்துடும். எல்லாமே அடைஞ்சு போயிடும். உங்கள் வீட்டில் எந்த நெகட்டிவும் இருக்காது, எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். எல்லாமே வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே வருவீங்க. அதேமாதிரி பெரிய கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. சிம்மராசிக்காரங்களாம் சூப்பராக வர போகிறீங்க. அதுக்கு வந்து இந்த அமாவாசைன்றது வந்து ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கணும். இந்த தாந்திரிக வழிமுறையை நீங்கள் பண் செய்யும்போது வாழ்க்கையில் பல கோடிக்கு அதிபதியாக போகிறீங்க, சரிங்களா? பாசிட்டிவ் ரொம்ப முக்கியம், நெகட்டிவாக நினைக்கவே கூடாது. வாழ்க்கையில் நீங்கள் வந்து எட்டி தொட முடியாத உயரத்தை தொட போகிறீங்க. அதேமாதிரி பணம்ன்றது வந்து உங்கள் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? எப்படியா இருந்தாலும் பணம் வந்து இந்த தாந்திரிகத்தை பண்ணும்போது வந்துடும். அதேமாதிரி உங்களுக்கு நேரமும் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. எக்ஸலண்ட்டாக இப்போ ஒம்பதில் ஒரு பத்தில் வரப்போது பதினொன்று, இந்த மூணு வருஷமே சூப்பராக இருக்கும். பணம் எக்கச்சக்கமாக வரும். ஆனால் அதை வந்து நீங்கள் சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணணும். சும்மா தாம் தும்னு செலவு பண்ணக்கூடாது. செலவு நம்ம ஒரு மணி நேரத்தில் பண்ணிடலாம், ஆனால் அதை சம்பாதிக்கணும்னா எவ்வளோ கஷ்டம். அதே மாதிரி முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வரப்போகுது, சரிங்களா? சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து இந்த தாந்திரிக வழிபாடு பண்ணுங்கள். பண வரவு எக்கச்சக்கமாக இருக்கும். அடுத்த நாள்லேருந்தே நீங்கள் வந்து அந்த முடிச்சை கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த பீரோவில் இருக்க பணப்பெட்டியில் வைங்க, அதுலேருந்தே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும், சரிங்களா? எல்லாமே இருக்கிற தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் சந்தோஷம் பொங்கும். கணவன் மனைவி கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், சரிங்களா? இந்த வழிபாட்டை செஞ்சு வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.